ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். புரட்டாசி மாதம் குரோதி வருஷம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்திற்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற அடிப்படையில் மாதத்தினுடைய பிறப்பை கொண்டாடுறோம். அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சௌரமான மாதத்தை நம்ம தமிழ்நாடு ஃபாலோ பண்ணுறோம். மிற்ற மிச்ச ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது பஞ்சாப், கர்நாடகா இந்த மாதிரி ஸ்டேட்ஸு, கர்நாடகா, ஆந்திரா இதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்னு சொல்லக்கூடியது. அமாவாசைக்கு அடுத்த நாளில் வந்து அவங்களுக்கு மாதம் பிறக்கும். நம்மளுக்கு மாதம் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி செல்லக்கூடியதை சூரிய மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதம்ன்றது வந்து கன்னியா மாதம், புரட்டாசி மாதம் பிறகிறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த மாதத்தினுடைய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா, காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், கன்னியில் சுக்கிரன், சூரியன் மற்றும் கேது, சனி பகவான் கும்பத்திலும், மீனத்தில் ராகு பகவான் இருக்கா. இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்கள் மாற்ற மாற்றங்கள் என்ன அப்படின்னா, பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரெண்டு கிரகங்கள் மாறுறது. புதன் சிம்மத்திலிருந்து கன்னியிலும், சுக்கிரன் கன்னியிலிருந்து துலாத்திலையும் மாறுறார். அதற்கு பிறகு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா புதன் கன்னியிலிருந்து துலாத்திலும், அதுக்கப்புறம் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசிக்கும் துலாத்திலிருந்து போகிறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய, அதாவது என்ன சொல்கிறது, பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இதுதான். இப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தலையானால், புரட்டாசி மாதம்னு சொல்லக்கூடியதே வந்து பித்ருக்களுக்கு உண்டான மாதம்னு சொல்கிறோம். நம்முடைய மூதாதையர்களுக்குன்னு ஒரு மாதத்தை கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் வந்து பார்த்தலையானால் இந்த பதினெட்டாம் தேதி அன்னைக்கே பௌர்ணமி வருது. பதினெட்டாம் தேதிக்கு மாலைய பட்சம் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாலைய பட்சம் அப்படின்னும் போது பதினஞ்சு நாள் ஒரு பட்சம் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம்னு ரெண்டு பட்சம் வரும் ஒரு மாதத்துக்கு. அது வந்து மாலைய பட்சம் வளர்பிறையை ஒன்றாகவும் தேய்பிறையை ஒன்றாகவும் சொல்லக்கூடியது. பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்கு வரக்கூடியதை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம்னு சொல்லக்கூடியது. இதில் மாலைய பட்சம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து பிரதமையிலிருந்து ஆரம்பிக்கும். இது பதினஞ்சு நாட்கள் வரும் அமாவாசையோடு சேர்த்து. அமாவாசைக்கு அன்னைக்கு மகாலய அமாவாசை வரும். பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய பட்சம் ஆரம்பம். இந்த மாலைய பட்சத்தின் விசேஷம் என்ன அப்படின்றத ஒரு தனி வீடியோ போடுறேன்.
இந்த மாலைய பட்சத்தில் பார்த்தாலேயானால் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை தனியாக செய்யணும். அதாவது தந்தையார் இல்லாத தந்தையார் இல்லாதவர்கள், தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள், இருவரும் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லக்கூடிய கர்மாக்களை செய்வதன் மூலியமாக அவர்களுக்கு பித்ருக்களின் ஆசிகளும் அவர்கள் குடும்பமும் அவர்களுடைய சந்ததியினரும் மிகவும் நன்றாக இருப்பார்கள். எந்த ஒரு தடங்களும் எடுக்கும் முயற்சியில் வராது. இதனால தான் வந்து பித்ருக்களும் ரொம்ப முக்கியம், குலதெய்வமும் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறது. அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள் எப்பவுமே. சரி, இந்த மாதத்தில் வந்து மகாபரணி இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தவிர இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு மத்திய அஷ்டமி. மத்திய அஷ்டமின்னா நடு நாள், அதாவது பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் உண்டான நடு நாள், எட்டாம் நாள் மத்திய அஷ்டமி. இருபத்தி ஆறாம் தேதி அவிதாநவமி. இந்த அவிதாநவமி, மத்தியாஷ்டமி, மகாபரணி இதெல்லாம் என்ன விசேஷம் அப்படின்னா, உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்கள் வந்து அதாவது மரணித்ததனுடைய டேட்டோ இல்லைன்னா வந்து அவளுடைய இது எந்த திதி அதெல்லாம் தெரியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த மூணு நாட்களில் ஏதோ ஒரு நாளில் பண்ணிடலாம். இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்டயோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய வாத்தியார்கிட்டயோ கேட்டுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதற்கு பிறகு மாலைய அமாவாசை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய அமாவாசை. அதற்கு அடுத்த நாள்லேருந்து நவராத்திரி உற்சவம். நவராத்திரின்றது வந்து ஒரு பெரிய உற்சவம். இந்த இதில் வந்து நவராத்திரி ஆரம்பித்ததுலேருந்து பத்து நாள் ரொம்ப விசேஷமாக போகும். பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தாலேனால் சரஸ்வதி பூஜை, வெள்ளிக்கிழமை வேறு வருது இந்த வாட்டி, ரொம்ப விசேஷம். அதற்கு அடுத்த நாள் விஜயதசமி, பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு தசமி. இது வந்து மிகவும் ஏற்றமான ஒரு நாளாக சொல்லப்படுகிறது. விஜயதசமி அன்னைக்கு பார்த்தாலேனால் எல்லா விதமான பூ பூஜைகளும் நீங்கள் செய்யக்கூடிய இதுக்கு வந்து பண்ணுறது, உங்களுடைய உங்களுக்கு டூல்ஸாக உதவக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் வந்து அது அன்றைக்கி வந்து பூஜை போடணும்னு சொல்லுது. எல்லாத்துக்குமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான நாள் அது. சரஸ்வதி பூஜை அன்றைக்கும் சரி, அந்த இது அதாவது விஜயதசமி அன்றைக்கும் பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தீங்கன்னா வித்யா ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. முதல் முதல்ல குழந்தைகளை ஸ்கூல் சேர்க்குறவா இந்த வித்யா விஜயதசமி அன்னைக்கு போய் சேர்த்துட்டு வர்றது பெரிய விசேஷம். அன்றைக்கி வந்து அக்ஷர அபியா அபியாசம் பண்ணுவாள் ஸ்கூலில். அதன் அதன் மூலியமாக அவர்கள் அன்னியிலிருந்தே வந்து ஸ்கூலில் சேர்ந்ததாக கணக்கு வச்சுட்டு அன்னியிலேருந்து படிக்க ஆரம்பிப்பாள். இது வந்து ரொம்பவும் விசேஷமான நாள். இந்த மாதம் பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாச கிரகங்கள்ன்றதை வச்சு நம்ம வந்து பலன்களை சொல்லுவோம். இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில். இதை தவிர என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம் அண்டு பேரண்ட்ஸ் நேம் எனக்கு அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு முதல்ல அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, அதை தவிர வந்து லக்ன சந்தி, லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை குறித்து உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன், நீங்கள் அதை போடுங்க. இந்த சந்தியில் என்ன பெரிய விசேஷம்னா, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து துலா ராசின்னு நினச்சிட்டு இருப்பா, ஆனால் விருச்சிக ராசியில் பிறந்திருப்பா. அதாவது விசாக நட்சத்திரமாக இருக்கும், துலா ராசின்னு நினச்சிட்டு அவள் மூணாம் பாதத்தில் இருக்கேன்னு நினச்சிட்டு இருப்பா, ஆனால் நாலாம் பாதம் விருச்சிக ராசியில் இருக்கும். அதனால் பாத சந்தி வரும்போது ராசியும் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் குணாதிசயங்களும் மாறும். அதை தவிர நீங்கள் நினச்சது எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய அதே மாதிரி லக்னமும் வந்து அந்த மாதிரி சந்தியில் இருந்ததுன்னா மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம். இதன் மூலியமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய பலனும் சரி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்களும் வந்து மாறுபடும். அதனால் என்ன ஆகும்னா, நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறது வந்து துலா ராசின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் விருச்சிக ராசியில் இருப்பீங்க. பலாபலன்கள் மொத்தமே மாறும். உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸு, உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள், நீங்கள் அதிர்ஷ்டம் இல்லாத நாட்களில் போய் அதிர்ஷ்டம் நினச்சின்னு பண்ண போய் அதுவும் ஃபெயிலியர் ஆகும். ஸோ அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இதை மட்டும் இப்போ குறிச்சின்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம்.
கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், மனோகாரகன்னு சொல்லக்கூடியவர். இந்த மாதம் புரட்டாசி மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத பலன்னு சொல்லும்போது சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய பலன் சொல்லுவோம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதும், மூன்றாம் அதிபதியான புதனும் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய அதாவது இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பகவானே பார்க்கறதுனால எல்லா விதமான முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் மூன்றாம் இடத்துல இருக்கார். அதனால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. தூக்கம் கலையக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். தூக்கம் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். அதனால் தூக்கத்துக்குன்னு வந்து ஏதாவது அருகில் இருக்கக்கூடிய டாக்டரை கேட்டு ஏதாவது மருத்துவம் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கோங்க. தூக்கம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா இந்த வாரம் பா இந்த மாதம் பார்த்தாலேயானால் புரட்டாசி மாதம் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் சனி இருக்க சாமி எப்படி இருக்கும் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இப்போ சதிக்கு இல்லை.
ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறது பெரிய ஏற்றம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் கடகராசிக்காரர்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புரட்டாசி மாதம்ன்றதுனால இந்த மாலையபட்சம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஜாதக பரிவர்த்தனை பண்ணிக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். அவரே புத்திர காரகன். அவர் வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான். இவ்வளோ நாளாக வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி நாலுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்ததுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய தொல்லை இருந்தது, மறதி அதிகமாக இருந்தது, மனக்லேசங்கள் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வெளியூர் வெளிமாநிலம் போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். இந்த மாதத்தில் அதையெல்லாம் மாற்றங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் நல்ல ஒரு ஏற்றம். இந்த அதாவது நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா திக்பலமும் ஆட்சி பலமும் பொருந்திய இடமா இருக்கக்கூடியது காலகட்டம். அதனால் பார்த்தாலேனால் ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கிறது, ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு போட்டித் தேர்வு எழுதக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வீட்டை விட்டு வெளியில் சென்று இருக்க வேண்டிய காலகட்டம் அமையும். அதாவது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக வரும். முயற்சிகள் வெளிநாடு போகிறதுக்குன்னு பார்த்துருந்தாங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் நல்ல ஒரு அதாவது சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பெரிய பொருட்சேதம் வர வராது. மருத்துவரிடம் அணுகி நல்ல ஒரு ஏற்றத்தை கேட்டுக்கொள்ள வேண்டிய கட்டாயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொல்லணும். சில நாட்கள் உங்களுடைய முயற்சியை தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்கிறது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறது. இந்த மா மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் மூணு நாள் வருது. எப்படின்னா பதினேழு ஒம்பது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது ஒரு நாள். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அதாவது பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் சந்திராஷ்டம காலம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா சந்திரன் உங்களுடைய ராசியின் அதிபதி, அதை தவிர மதிகாரகன், அவர் போய் மறைஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதனால் முடிஞ்ச வரலும் இந்த காலகட்டத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பித்திருக்களுக்குன்னு உண்டான மாதம். அதனால் தர்ப்பணம் கொடுக்கறது, அதாவது பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது.
இந்த மாதத்தில் அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் வீரராக பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றம் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா அங்கே வந்து அமாவாசைக்கு அமாவாசை அங்கே வந்து திருவள்ளூரில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதில் போய் பெருமாளை சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் நன்று நல்லபடியாக விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கடகராசிக்காரர்கள் அதிவேகமாக செயல்படக்கூடியவர்கள். அதுவும் பார்த்தாலேயானால் விவசாயம், பால் வியாபாரம் பண்ணுறவா, அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த பஸ்ஸு டிரைவர், கா கண்டக்டர்ஸ், அதை தவிர வந்து வேகமாக வண்டி ஓட்டி சாப்பாடு கொண்டு போகிறவங்க, இந்த ஸ்விக்கி அந்த மாதிரியான உணவு பதார்த்தங்கள் எடுத்துகிட்டு போகிறவங்க, உணவு பதார்த்தம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறவங்க, உணவு பதார்த்த தொழிலில் இருக்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம். Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.